இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஃபிசிஷியனை பார்க்குறோன்னா அவங்க நமக்கு tablet டோ injection ஓ கொடுக்குறாங்க. அது மட்டும் தான் நமக்கு medicine இல் ஃபார்மாக இருக்கா, இல்லை வேறு என்னென்ன ஃபார்ம்லலாம் medicines இருக்குது?
மெடிசன்ஸை பொறுத்த வரைக்கும் tablet, injection, syrup plus ointment இந்த நாலு ஸ்டேட்ஸில் இருக்குது.
சரி, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
ம் tablet டை பொறுத்த வரைக்கும் அது வந்து சாலிடாக இருக்கும். இதே injection சிரப் எடுத்துக்கிறப்ப லிக்விட் லிக்விட் ஃபார்ம்ஸில் இருக்கும். ஆயின்மெண்ட்டுங்கிறப்ப செமி சாலிட் ஃபார்ம்ஸில் இருக்கும். ம் tablet டை பொறுத்த வரைக்கும் நம்ம கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் அது நம்ம வயிற்றுக்குள்ளே போய் டிசால்வ் ஆனதுக்கப்புறம் நம்ம பிளட்டில் கலந்து அதுக்கப்புறம் அதோட எஃபெக்டை காட்டுது. இதே injection injection எடுத்துக்கிறப்ப நம்ம டேரெக்டாக நம்ம நர்வில் போகிறதுனால டேரெக்டாக பிளட் சர்க்குலேஷனில் போய் அது குயிக்காக நமக்கு எஃபெக்டை காட்டுது. இதே ointment நம்ம வந்து ஸ்கின்ல தான் அப்ளை பண்ணுறோம். இதே ஃபங்கல்ஸு இல்லை பெயினுக்கு தான் ointment யூஸ் பண்ணுறோம். லோக்கலாக ரியாக்ட் ஆகி அந்த ரீஜனில் இருக்க இடத்துல மட்டும் அது அஃபெக்ட் எஃபெக்ட் ஆகுது.
இப்போ ஒரு நாலு ஃபார்ம் சொல்லியிருந்தீங்களா, அது எது குவிக்காக எஃபெக்ட் கொடுக்கும்?
injection தான்.
ம்
ஏன்னா இன்ஜெக்ஷனுங்கிறப்ப நம்ம டேரெக்டாக நம்ம நர்வில் இருக்க அது டேரெக்டாக நம்ம பிளட்லேயே சர்க்குலேட் ஆகி நமக்கு குயிக்கான ரியாக்ஷனை கொடுக்குது.
இப்போ நம்ம சிரப் ஃபார்ம்லேயோ இல்லை tablet ஃபார்ம்லேயோ எடுக்கிறோம்னா அது வந்து லேட்டாக தான் ரியாக்ட் ஆகும்னு சொல்கிறீங்க.
லேட்டாக இன்ஜெக்ஷனோட கம்பேர் பண்ணுறப்ப அது ரெண்டும் கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும்.
Okay sir. Doctor prescription இல்லாமலே சில மெடிசன்ஸ்லாம் medical ஷாப்பில் வந்து வாங்குறாங்கல்ல, அதுமாரி வாங்குறது சரியா? வாங்க முடியுமா?
வாங்க முடியும். ஓவர் the counter மெடிசன்ஸ்னு சில medicines இருக்குது, அதை மட்டும் நம்ம கொடுக்கலாம். மற்றபடி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி medicines எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. இங்கே நம்ம ஊரில் எப்படின்னா டாக்டர் ஃபீஸ் கொடுக்கறதுக்கு சிரமப்பட்டுட்டு டேரெக்டாக நம்ம medical ஷாப்லேயே வாங்குறாங்க. அது மாதிரி வாங்கலாம். ஆனால் ஓவர் the counters medicines இருக்குது, அது மட்டும் தான் வாங்கிக்கலாம். அதே ரெகுலராக இருக்கக்கூடாது.
இப்போ சில மாத்திரை எழுதி கொடுக்கும் போது ஆகாரத்துக்கு முன் ஆகாரத்துக்கு பின் எழுதி கொடுக்குறாங்களே, அது என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
ஆகாரத்துக்கு முன்னுன்னு எது எதுக்காக எழுதி கொடுக்குறாங்கன்னா அது வய வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு ப்ளஸ் வயிறு புண்ணு அதுக்காக கொடுக்குற tablet லாம் சாப்பாட்டுக்கு முன்னுன்னு கொடுப்போம். ஆகாரத்துக்கு பின் எடுத்துக்கிற tablet லாம் டோசேஜ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வயிறு எதுவும் அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது, அல்சர் மாதிரி இந்த ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஆகாரத்துக்கு பின் கொடுக்குறது.
நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த tablet எடுத்துக்கிறதுனால அந்த கெமிக்கல் வந்து நம்ம வயிறு அஃபெக்ட் பண்ணாமல் இருக்குங்கிறீங்க, அப்படிதானே?
அப்படிதானே?
சரி சார். இப்போ வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணதுக்கு அப்புறம் medicines எதுவும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்கிறாங்களா, அது எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆல்கஹாலும் லிவரில் தான் ப்ராசஸ் ஆகுது. அதே மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம் நம்ம லிவரில் தான் ப்ராசஸ் ஆகுது. இது ரெண்டும் சேர்றப்ப ஒன்று டேப்லெட்ஸோட பவர் கம்மியாகலாம், இல்லை அதிகமாகலாம். இது வந்து சில சைட் எஃபெக்ட்ஸை கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த டோசேஜ் அதிகமானால் அவங்க வந்து கான்சியஸை இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆல்கஹாலுக்கு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு tablet எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஓகே சார், நான் கேட்ட டவுட்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் அவங்க கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்க, நீங்கள் அதையும் கிளியர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம சாப்பிட்ற tablet லாம் வந்து எப்படி நம்ம பாடியில் ப்ராசஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக போட போகிறோம். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கண்டினியூஸாக பாருங்கள். Thank you sir.
Thank you.